ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் சொல்வதை கவனமாக பொறுமையாக உன் ஆழ் மனதில் பதிக்கும் வரை கேட்பாய் என்றால் மட்டும் இதை கேள். இல்லை என்றால் தயவு செய்து தள்ளிவிட்டு போய்விடு. ஏனென்றால் ஏனோ தானோ என்று கேட்டு உன் வாழ்க்கையை அழிப்பேன் என்று நீ முடிவெடுத்தால் உன்னிடம் பேச நான் தயாராக இல்லை. தங்கமே, முதலில் இரக்க குணம் இருந்தால்தான் தெய்வம் ஒவ்வொருவரிடத்திலும் தங்கும் என்ற நிலைமை இருக்கும்போது அதை யாரிடமும் காட்டுவது என்ற நோக்கம் இருக்கிறதல்லவா? இரக்க குணம் இருக்கிறது என்று காட்டக்கூடாத இடத்திலெல்லாம் காட்டினால் உன் வாழ்க்கைதான் அழியும். இரக்க குணம் இருக்க வேண்டியதுதான். யாருக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை மட்டும்தான் கொடுக்க வேண்டும். இருப்பதையெல்லாம் அவிழ்த்து கொடுத்து விட்டால் உன் வாழ்க்கையில் என்ன இருக்கும்? தீங்கு உன்னை தேடி வந்து கொண்டுதானே இருக்கிறது. உன் வீட்டில் கை நனைத்து உன் உப்பை சாப்பிட்டு உனக்கே துரோகம் நினைக்கும் இத்தனை பேரை பார்த்து வாயடைத்து நிற்கிறாயே. இப்போது என்ன செய்ய முடியும் உன்னால்? இன்னும் தான் பல உறவுகளை விட்டு விலகிறாயா நீ? இல்லையே, உறவுகளை இன்னும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறாய் நீ. அது நல்ல உறவு அல்ல. உன் மீது பொறாமைப்படுகிறது. உன் மீது பொறாமை எண்ணத்தால் பல காரியங்களையும் பல தடைகளையும் உனக்கு செய்து கொண்டிருக்கிறது. உனக்கு கெடுதல் நினைக்கிறது. உனக்கு பின்னால் வஞ்சனைகளை தூவிக்கொண்டிருக்கிறது என்று தெரிந்தும் அந்த உறவோடு பேச்சுவார்த்தையை நிறுத்துகிறாயா நீ? இல்லையே, பேசிக்கொண்டுதானே இருக்கிறாய். உன் அன்னைக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? இப்படித்தான் இப்போது உன் வீட்டிற்குள் இருக்கும் ஒரு பொருள் ஒருத்தியின் கைக்கு மாற்றப்பட்டு அவள் அதை பயன்படுத்தி கொண்டு அதை மீண்டும் திரும்ப கொண்டு வந்து கொடுத்து அதை மீண்டும் உன் வீட்டிற்குள் நீ வைத்திருக்கிறாய். பிள்ளையே, நான் எதை கூறுகிறேன் என்பது புரிந்ததா உனக்கு? புரிந்தாலும் தெரிந்தாலும் தெரியாதது போலவும் புரியாதது போலவும் நடிப்பாயே நீ. என்ன சொல்கிறீர்கள் தாயே என்று மீண்டும் என்னை கேட்கத்தான் செய்வாய். விளக்கமாக நான் சொல்ல வேண்டும் என்று. அன்பு பிள்ளையே, முதலில் எதுவும் எனக்கு தெரியாது, எதுவும் எனக்கு தெரியாது என்ற வார்த்தையை விடு. தெரியவில்லை என்றாலும் தெரிந்து கொள்ள முயற்சிகள் செய். அப்போதுதான் உன் வாழ்க்கை இங்கே காப்பாற்றப்படும்.
நீ ஒருத்தியை அளவுக்கு அதிகமாக நேசித்து அவளிடம் அன்பாகவும் பண்பாகவும் பேசி அவள் வீட்டிற்குள் நீயும் உன் வீட்டிற்குள் அவளும் வந்து உன் அடுப்பங்கரை வந்து அவளே உரிமையோடு உன் வீட்டில் இருக்கும் உணவுகளை பரிமாறி சாப்பிட்டு உன்னிடம் இருப்பதையெல்லாம் இரவலாக பெற்று அவள் அங்கே வாழ்க்கையை நடத்தி வந்தாள் அல்லவா? அப்போது நினைவுபடுத்திப்பார். ஒரு நாள் உன் அறையில் இருந்து நீ எடுத்து கொடுத்த ஒரு பொருளை இரவலாக போட்டுச் சென்ற அவள் அதில் வைத்தாள் உனக்கு மருந்து. அதை திரும்ப கொண்டு வந்து உன்னிடத்தில் கொடுத்து அதையும் நீ வாங்கிச் சென்று வைத்தாயே அந்த அறையில். அதுதான் இதுவரை உன் உச்சந்தலையை பிடித்து ஆட்டிக் கொண்டிருக்கிறது. நீ செய்த தவறு உன்னை சார்ந்த உன் வீட்டில் இருக்கும் உன் உறவுகளும் அல்லவா பட்டு கொண்டிருக்கிறது வேதனை. எதனாலோ என்னவோ ஏதோ எங்கிருந்தோ என்று பல கேள்விகளோடு உன்னை சுற்றியிருக்கும் உன்னை சார்ந்திருக்கும் உறவுகளும் வேதனைப்படுகிறதல்லவா? அப்போது நீ கவனமாக இருக்க வேண்டாமா? நான் சொல்வது புரிந்ததா புரியவில்லையா? அன்பு பிள்ளையே, இரவலாக ஒருத்திக்கு நீ கொடுத்த அந்த நகையில் அவள் வசியம் செய்து விட்டாள். தாயே, என்னிடம் ஏது நகை கேட்கிறாயா? நகையில்லை பிள்ளையே, நகையில்லை. அந்த பித்தளை என்ற ஒரு பொருளில் அவள் தடவி கொடுத்திருக்கிறாள். அதை இன்னும் நீ வைத்திருக்கிறாய் உன் அறையில். முதலில் செல் உன் அறை. நான் சொல்வது எதுவென்று தெரிகிறதா? நீ வைத்திருக்கிறாயே உன் துணிமணிகள் வைத்திருக்கும் அறையில் நீ வைத்திருக்கிறாயே வெளியில் போட்டு செல்லும் அதில் ஒன்றுதான், அதில் அவளுக்கு நீ கொடுத்ததுதான் உனக்கு வினையாக மாறியிருக்கிறது. உடனே தூக்கி எறி. உன் செய்வினை அழிய வேண்டும். அழிந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், என்னை அவமானப்படுத்தி விடாதே. நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியையும் சத்திய நாராயணா படத்தையும் ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி பரிகாரத்தை செய்து பூஜை செய். அவள் வைத்த மருந்தை எடுக்க வேண்டும். உன் வீட்டில் இருக்கும் செய்வினைகள் அழிய வேண்டும். இது எனக்கான செய்தியா என்று குழம்பிக் கொண்டிருக்காதே. உனக்கானது என்பதால் தான் உன் செவிகளில் விழுந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் நான் வர வேண்டும் என்றால் நல்ல முடிவெடு. ஓம் சக்தி. நன்றி.